தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். திருகோணமலையில் பௌத்த தேரர்களுக்கு நடந்த வேண்டாத்தக்காத செயற்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னிப்பு கோர வேண்டிய பொறுப்பானவர்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு தேவையில்லாத போதிலும் பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எதிர்க்கட்சியினாலும் அதை நிறைவேற்றி வைக்கிறோம் எனவும் கூறியுள்ளார். கடுகண்ணாவ பகுதியில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கடுகண்ணாவ பகுதியில் நாளை உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு சிறப்பு போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மாவனல்லையிலிருந்து கொழும்பு கண்டி பிரதான வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் இந்த போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பதில் கணக்காய்வாளர் விடயத்தில் நிராகரிக்கப்பட்ட ஜனாதிபதியின் பரிந்துரை. பதில் கணக்காய்வாளர் நாயகத்தின் சேவையை மேலும் 3 மாதங்களுக்கு நீடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்த பரிந்துரையை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது. 5 உறுப்பினர்கள் இந்த முன்மொழிவை எதிர்த்த அதேவேளை 4 பேர் அதற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். நீதித்துறை தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள முன்மொழிவு. நீதித்துறை சேவை ஆணையகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட நீதித்துறை அதிகாரிகளின் நியமனங்கள், நீக்கங்கள், இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. இதற்காக ஒரு சிறப்பு நாடாளுமன்ற குழுவை நிறுவ வேண்டும் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் ஒரு முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளது. வடக்கில் படையினரின் பிடியிலிருந்து விடுதலை பெறப்போகும் துயிலும் இல்லங்கள். வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாடுகளுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான இராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். சிக்குவாரா ரணில்? முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனைவிக்கு வால்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் கௌரவ கலாநிதி பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய இராச்சியத்திற்கு விமானத்தில் சென்று 1.66 பில்லியன் பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை சுமார் 50 பேரிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க ஐக்கிய இராச்சியம் சென்றிருந்த சிஐடி குழு அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தின் 4 அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பெற்றது. லண்டனில் ரில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பு. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா கடந்த 14ஆம் திகதி இலங்கைக்கான பிரித்தானிய இராஜதந்திரியை சந்தித்து தனது லண்டன் பயணம் சுமூகமாக இடம்பெறும் வகையில் சில உத்தரவாதங்களை பெற்ற பின்னரே தனது பிரித்தானிய பயணத்தை நேற்று முன்தினம் ஆரம்பித்தார். எனினும் இன்று பிற்பகலில் லண்டன் அல்பேட்டன் பகுதியிலுள்ள பாடசாலையில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் தான் நடத்தவுள்ள சந்திப்புக்கு எதிராக பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஒரு திடீர் போராட்டத்தை ஒழுங்கு செய்யுமென லண்டனிலுள்ள ஜேவிபி கிளையும் எதிர்பார்த்திருக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு கடலோர பகுதிகளில் புலனாய்வு அதிகாரிகள் தீவிர பார்வை. வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட அனைத்து கடலோர பகுதிகளில் புலனாய்வு அதிகாரிகளின் பூரண கண்காணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட அனைத்து கடலோர மாகாணங்களிலும் பணியாற்றும் மாவட்ட புலனாய்வு அதிகாரிகள் அந்தந்த மாகாணங்களிலுள்ள இராணுவ புலனாய்வு பிரிவுகள் மற்றும் பொலிஸ் நிலையங்கள் அந்தந்த பகுதிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.